கேமராவுக்கு வேண்டி மீண்டும் பண்ணுறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய ஊராட்சி மன்ற தலைவி திருமதி தாரா சுதாகர் அவர்களை வருகை வந்து வரவேற்கின்றோம். அதே போல் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் அம்மா அவர்களையும் நான்காவது வார்டு கவுன்சிலர் அவர்களையும் வருகை வந்து வரவேற்கின்றோம். இந்த எளிமையான விழாவில் எங்களுக்காக எபிகோர் நிறுவனத்திலிருந்து வருகின்ற ஒருங்கிணைப்பாளர் திருமிகு டேனியல் அவர்களை வருகை வந்து வரவேற்கின்றோம். அதே போல் அவருடைய உடன் பணிகின்ற டேவிட் உள்ளிட்ட குழுவினரை வருகை வந்து வரவேற்கின்றோம். சகோதரர் சக்கரபாணி ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவர் வருகை வரவேற்கின்றோம். சேனை மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை தலைவர் திருமதி ஸ்டான்லி சேவன் வருகை வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற படூர் மாற்றுத்திறனாளி சங்க தலைவி எங்களுடைய மாவட்ட துணைச் செயலாளர் திருமதி சகோதரி செல்வி எம் கிரிஜா அவர்களை வருகை வரவேற்கின்றோம். அடியன் ரமேஷ் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர், செங்கல்பட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அறக்கட்டளைக்கு வருகிறேன். என்னையும் நான் இணைத்து அனைவரும் வருகை வரவேற்றுக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா படூர் ஊராட்சி மன்றத்தில் நம்ம புயல்னால நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டதுனால நம்ம கிரிஜா சிஸ்டர் வந்துட்டு நமக்கு இந்த ஏற்பாடு வந்து இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலியமா வந்து நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லார் சார்பாகவும் இவங்க இந்த டீம் எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர்லாம் உதவி பண்றதுக்கெல்லாம் வர்றதில்லை. வரதே ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்கணும். நம்ம எல்லாருமே பொறுமை காத்து அவங்க சொல்றதை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு போனோம்னா அவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப நம்ம டென்ஷன் பண்ணாம எல்லாரும் ஏஞ்சி கத்தாம கொஞ்சம் பொறுமையா இருந்து எல்லாருமே வாங்கிட்டு போகலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதுவும் எங்களோட பஞ்சாயத்துக்கு வந்து எங்க மக்களுக்கு கொடுக்கறத ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய உதவிகளை வந்து இந்த தொண்டு நிறுவனம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
இந்த படூர் கிராமத்துல வந்து இந்த மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்க எபிகோர் நிறுவனத்தின் மூலமாக நாங்க ஒரு 106 மக்களுக்கு குடும்பத்துக்கு நாங்க என்ன பண்ணோம், உதவி கொடுத்துருக்குறோம். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்கெல்லாம் நாங்க சர்வே பண்ணி இந்த வாலண்டியர் மூலியமா எடுத்து நாங்க செஞ்சிருக்கிறோம். அதுக்கு நன்றி.
மக்கள் இதனால பயனடைஞ்சதுனால நாங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இத கொடுத்த அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
கிரிஜா, நான் படூர் மாற்றுத்திறனாளி சங்கத்துல இருந்து பேசுறேன். எபிகோ சார்பாக படூர் ஊராட்சிக்கு விதவை பென்ஷன் கொடுத்துருக்கு, விதவைகளுக்கு வந்து நிவாரணம் கொடுத்திருக்காங்க. இது ரமேஷ் அண்ணனோட சார்பில், மாவட்ட செயலாளரின் சார்பில் படூர் நிர்வாகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. நன்றி, வணக்கம்.